Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கி வட்டி வீதங்கள் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் அதிரடி உத்தரவு. இலங்கையர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, வைத்தியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. 4 ஆண்டுகளுக்குள் மூடப்பட்ட 81 அரச பாடசாலைகள். ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் பதிவாகியுள்ள துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள். யாழில் இரவு அதிர்ச்சி சம்பவம், போலீசார் விரட்டி சென்ற நபர் பரிதாபமாக உயிரிழப்பு. நாட்டில் பல பிரதேசங்களில் இடியுடன் கூடிய மழை விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. குழந்தையை பிரசவித்த பாடசாலை சிறுமி வைத்தியசாலையில் இருந்து தப்பியோட்டம். மனைவி கொலையில் 12 ஆண்டுகளின் பின் சிக்கிய கணவன். பல்கலைக்கழக மாணவர்கள் 5 பேர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். மூத்த பிரஜைகளின் சேமிப்பு வட்டி வீதங்கள் தொடர்பில் தெளிவான பகுப்பாய்வை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளார். இது குறித்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். மூத்த பிரஜைகளின் சேமிப்புக்காக சுமார் 80 பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் முன்னர் வழங்கப்பட்ட பணத்திற்காக 105 பில்லியன் ரூபாய் திரைசேரியிலிருந்து கடனாக செலுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் ஜனாதிபதி மிகவும் ஆர்வத்துடனும் உணர்வு பூர்வமாகவும் செயற்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு வயதினருக்கான வட்டி விகிதங்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பிலும் ஆராய உள்ளதாகவும் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் பணப்புழக்கத்தை கவனித்து அதற்கேற்ப தெளிவான அறிக்கையை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அதிக சூரிய ஒளி கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதால் வெளியே செல்லும் போது கருப்பு கண்ணாடி அணிந்து செல்வது மிகவும் பொருத்தமானது என சுகாதார அமைச்சின் மருத்துவ ஆய்வு நிறுவனத்தின் ஊட்டச்சத்து நிபுணர் வைத்தியர் ரேணுகா ஜெயதிஸ்ஸ நேற்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நாட்களில் அதிகப்படியான வெயிலும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதால் சருமத்தில் சூரிய ஒளி ஊடுருவாமல் தடுக்கும் கிரீம்களை பயன்படுத்துமாறும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மருத்துவரின் ஆலோசனைக்கமைய அதனை செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். தற்போதைய அதிக வெப்பம் காரணமாக 2.5 லிட்டர் தண்ணீர் குடிப்பது மிகவும் பொருத்தமானது. மேலும் தர்பூசணி, ஆரஞ்சு, வெள்ளரி போன்றவற்றில் பானங்கள் தயாரிப்பது மிகவும் பொருத்தமானது என அவர் கூறியுள்ளார். போதுமான அளவு தண்ணீர் குடிக்காததால் சிலர் மயக்கமடைந்து விடுகிறார்கள். இறுக்கமான ஆடைகளை அணிய வேண்டாம், பருத்தி ஆடைகள் போன்ற லேசான ஆடைகளை அணியுங்கள் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த 4 ஆண்டுகளுக்குள் சுமார் 81 அரசு பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்வைக்கப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போதே குறித்த தகவலை அவர் வெளியிட்டுள்ளார். மூடப்பட்ட பாடசாலைகள் அனைத்தும் மாகாண சபைகளின் கீழ் செயற்பட்டவை என்றும் அவற்றின் பௌதிக வளங்களை வேறு பயனுள்ள தேவைகளுக்கு பயன்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் அவ்வாறான ஒரு சில பாடசாலைகள் வேறு கல்வி தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்த போலீசார் ஒரு பக்கத்தில் யுக்திய நடவடிக்கையை முன்னெடுத்துள்ள நிலையில் இந்த ஆண்டில் மட்டும் 42 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. 2024ஆம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இவ்வாறு 42 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 27 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 17 பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் 12 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் எந்தவித சேதங்களும் ஏற்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டுகளில் பெரும்பாலானவை பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான தகராறுகளினால் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே நேற்றும் இன்றும் அகிங்கலை பிரதேசத்தில் 2 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதியொன்றில் போலீசார் விரட்டிச் சென்ற நபர் ஒருவர் மின்கம்பத்தில் மோதி உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இச்சம்பவம் நேற்றிரவு புன்னாலைக்கட்டுவான் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அப்பகுதியில் பொதுமக்கள் கூடியதால் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலாலி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரிகள் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை மறித்துள்ளனர். இதன்போது குறித்த நபர் தொடர்ந்து பயணிக்கவே விரட்டி சென்ற போலீஸ் அதிகாரிகள் குறித்த நபர் பயணித்த மோட்டார் வண்டியை உதைந்து விழுத்தியதில் குறித்த நபர் மின்கம்பத்தில் மோதி உயிரிழந்தார் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்தோடு மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம், மன்னார், கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் அதிகரிக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குழந்தையை பிரசவித்த பாடசாலை சிறுமியொருவர் குழந்தையை வைத்தியசாலையிலே விட்டுவிட்டு தப்பி சென்ற சம்பவம் யாழ் போதனா வைத்தியசாலையில் பதிவாகியுள்ளது. வடமராட்சி துன்னாலை பகுதியைச் சேர்ந்த 15 வயது சிறுமியொருவர் நேற்று மாலை தனது தாயுடன் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த சிறுமி நேற்றிரவு குழந்தையை பிரசவித்த பின்னர் வைத்தியசாலையிலே விட்டுவிட்டு இன்று காலை தனது தாயுடன் தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை நிர்வாகத்தால் யாழ்ப்பாணம் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் யாழ்ப்பாண காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மனைவியை மன்னாகத்தியால் தாக்கி கொலை செய்த குற்றச்சாட்டில் தலைமறைவாகியிருந்த கணவர் 12 வருடங்களின் பின் மாத்தறை போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் கடந்த 2012ஆம் ஆண்டு இடம்பெற்றுள்ளது. 37 வயது பெண்ணொருவரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் கணவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் ஒரு வருடம் கழித்து பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்றில் ஆஜராகாமல் தலைமறைவாகி இருந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குற்றம் சாட்டப்பட்டவர் நீதிமன்றில் ஆஜராகாத போதிலும் பலப்பிட்டி நீதிமன்றம் சந்தேக நபருக்கு மரண தண்டனை விதித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தலைமறைவாகியுள்ள நபர் தொடர்பில் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் வெலிகம விகாரை ஒன்றில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் களனி பல்கலைக்கழக மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் 5 மாணவர்கள் கைது செய்துள்ளதாக மிரிகான தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். தகராறில் தாக்கப்பட்ட மாணவன் போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாடின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட மாணவர்கள் மனிதநேய பீடத்தைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.